நம்முடைய பாவங்களுக்காக மரித்தது இயேசுவா இல்ல மரியாளா? கடவுளுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தர் இயேசுவா இல்ல மரியாளா? அப்படி இருக்கும்போது இயேசுவை விட்டுட்டு மரியாள் கிட்டவும் புனிதர்கள் கிட்டவும் ஜெபம் பண்றீங்களே, இது இயேசுவை அசிங்கப்படுத்துற வேலை இல்லையா அப்படிங்கிறது புராட்டஸ்டன்ட்டுகள் முன்பின் யோசனையே இல்லாம கேட்கிற நூத்துக்கணக்கான கேள்விகள்ல ஒண்ணு. மரியாள் கிட்ட வேண்டவன் மரியாள் தான் மத்தியஸ்தர்னு ஆக்குறான், மரியாளுக்கு நீங்க கொடுக்கிற இடத்தை இயேசுவுக்குள்ள கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த மேதாவிகளோட வாதம். ஆனா எனக்கு என்ன கேள்வின்னா, நாங்க மரியன்னை கிட்ட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படின்னு ஜெபிக்கிறோம். அன்னை மரியாவை வைக்கிற இடத்துல நாங்க இயேசுவைத்தான் வைக்கணும்னு சொன்னா நாங்க இயேசு கிட்டவும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் இயேசுவே அப்படின்னு தான் ஜெபிக்கணும். ஆனா அதுதான் இயேசுவோட இடமா? மரியன்னைக்கு கொடுக்கிற இடத்த ஒருத்தன் இயேசுவுக்கு கொடுத்தா அது இயேசுவை கனப்படுத்துறதா ஆகாது, அவமதிக்கிறதா ஆயிடும். ஏன்னா மரியன்னைக்கு கொடுக்கிற இடத்த இயேசுவுக்கு கொடுக்கிறது தேசப்பிதா காந்திக்கு வெறும் பாரத ரத்னா கொடுக்கிற மாதிரி ஒரு சில்லறத்தனமான செயல். அதுவும் இல்லாம இயேசுவோட மரணத்துக்கும் மத்தியஸ்த ஊழியத்துக்கும் நாம யாருக்கிட்ட ஜெபிக்கிறோங்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்? கடவுளுக்கும் மனுஷனுக்கும் இயேசுதான் மத்தியஸ்தர், உண்மைதான். ஆனா இயேசுதான் மத்தியஸ்தர்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? கடவுளுக்கும் மனுஷங்களுக்கும் நடுவுல யாருமே வரக்கூடாதுன்னா அதுதான் உண்மையான அர்த்தம்னு சொன்னா இவங்க ஏன் வல்லமையான ஊழியக்காரர்கள், வரங்கள் நிறைந்த தீர்க்கதரிசிகள், அபிஷேகம் பெற்ற தேவ மனிதர்கள் அப்படின்னு தேடி தேடி ஓடி தலையை நீட்டுறாங்க? தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தர் இயேசு ஒருவரேன்னு சொன்னா கடவுளுக்கும் மனுஷங்களுக்கும் நடுவுல வேற யாருமே இருக்கக்கூடாதுன்னு தான் அர்த்தம் அப்படிங்கிறது இவங்க வாதம். ஆனா இதுல கொடுமை என்னன்னா, பவுலடிகள் இந்த வார்த்தைகளை சொன்னதுக்கு காரணமே கடவுளுக்கும் மனுஷங்களுக்கும் நடுவுல நமக்கும் ஒரு வேலை இருக்குன்னு சொல்றதுக்கு தான். அதாவது கிறிஸ்துவை அறியாதவங்களுக்கு வேற கடவுளோ வேற மத்தியஸ்தரோ கிடையாது, அவங்களுக்கும் கடவுள் பிதா ஒருவர் தான், அவங்களுக்கும் மத்தியஸ்தர் இயேசு ஒருவர் தான், அதனால அவங்க சார்பா அவங்களுக்காகவும் நீங்க ஜெபிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பவுலடிகளோட போதனையே. ஆனா பரிந்துரை ஜெபத்துக்கான அவசியம் என்னன்னு விளக்குறதுக்கு சொன்ன வார்த்தைகளையே பரிந்துரை ஜெபத்துக்கு எதிரான வசனம்னு பேசுதுங்களே, இதுங்க பைத்தியங்களா இல்ல வேற ஏதாவதா? இந்த இடத்துல சில பித்துக்குளிங்க வழக்கம் போல சம்பந்தமே இல்லாம எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்னு செத்து போனவங்க கிட்ட ஜெபிக்கலாமா அப்படின்னு முறுக்கிக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு கீழே லிங்க்ல இருக்கிற வீடியோல பதில் சொல்லியிருக்கேன், தேவைப்பட்டா ஷேர் பண்ணுங்க.